நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. பழனி அருகே மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது சொந்த செலவில் நிவாரணப் பொருட்களை அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். பழனி அருகே சாமிநாதபுரத்தில் அமராவதி ஆற்று கரையோரம் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் கடும் மழையின் காரணமாக மழைநீர் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகினர். தகவல் அறிந்த உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை தனியார் மண்டபத்தில் தங்குவதற்கு ஏற்பாடுகளை செய்தார். மேலும் அவர்களுக்கு தேவையான அரிசி, மளிகை பொருட்கள், பாய், போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை தனது சொந்த செலவில் வழங்கினார். மழைநீர் வடிந்து அப்பகுதி இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை அப்பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கி அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர ஏற்பாடுகளை அமைச்சர் செய்திருந்தார். மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, ஊராட்சி ஒன்றிய தலைவர் சத்திய புவனா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.